அதாவது இந்தி கொண்டாந்து விடுவானுங்க. நம்ம யாரெல்லாம் விடுறோம்னா சும்மா வந்துட்டாங்க. ஒண்ணு விஷயம், வீட்டுல மனைவியோட ஒருத்தன் இருக்கான், குழந்தை குட்டி இருக்கு, ஒரு சரக்கு தள்ளி தான் வச்சிருக்கோம், தள்ளி வரையிலும் திமுகவில் எந்த முதலமைச்சரும் எந்த மந்திரியும் சொல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்காரு பார்க்கல. மத்திய மந்திரி பார்த்து நாவடக்கம் தேவை. எதாண்டா சொல்லுவான் கவிஞர்கள் பேனாவில் சொல்லுவான். நாம் அந்த அகம புறம் அகப்பாடு காட்டி கலிங்கத்து பரணி படித்தவர்கள், தொல்காப்பியம் படித்தவர்கள், இலக்கியம் படித்தவர்கள், நாகரிகம் படித்தவர்கள், நீராடுதலே செய்தவர்கள், குடிப்பதில். அப்படிப்பட்ட நம்மளை பார்த்து காட்டு பராண்டிடுறான் ஒரு மந்திரி. நீ குடிக்காத முதல்ல குடிக்க மாட்டான், தண்ணி குட்டி போடுற மாதிரி பார்த்து போடுறாங்க. ஏன் நாம் இருவர் நமக்கு எது வரலாம், அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு எது ஒருவர். ஆனா இப்போ ஆள் இல்லைன்னு எப்படி குறைக்கிறேன்றாங்க. இப்ப வேகமா ப்ரொடியூஸ் பண்ணணும். அதனால
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்முடைய தளபதியை பற்றி சொல்லும் வாழ்த்துவார்கள். எனக்கு இந்த இருமல் சளி ஒரு வியாதி வந்துருக்கு நம்ம ஊர்ல. அது வந்து ஒரு வாரமா சொல்ல பண்றது, பதினஞ்சு நாளாச்சு இருமல் நிற்கல, குழந்தைக்கல. இப்பதான் அதனால வந்து முதல்ல கோச்சு வரேன்னு வந்தேன். அதான் நீங்க ஒன்று சொல்றேன். தளபதி இப்ப மூணு சொன்னாங்க இவங்க. இப்ப இந்திய பத்தி எல்லாம் சொன்னாங்க. இந்த இந்திய விருப்பம்ன்றது வெள்ளக்காரனாலே இங்கிலீஷ் இருந்தது, அவன் இங்கிலீஷ் படிக்கல, நாம படிச்சுட்டோம். அதனால நம்ம முன்னேறிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சுதந்திரம் வந்த பிறகு இந்தியாவின் ஆட்சி மொழியா இது இருக்கிறது அப்படின்னு ஒரு, அதாவது கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளின்னா அரசியல் சட்டத்தை உருவாக்க அந்த குழுவை ஓட்டு கொடுத்தாங்க. இந்தி வேணான்னு நம்ம டிடி கிருஷ்ணமாச்சாரி ஓட்டு போட்டார். மற்றவங்களும் கூட சார் நம்முடைய இருபது இருக்கு, அவர்கள் ஓட்டு போட்டார். இதெல்லாம் போட்டாங்க. ஆனா ஈக்குவல் ஓட்டு ஆகி போச்சு. இந்தி வேணுன்றது இந்தியாவில் எந்த வழி இருக்கணும், இந்தி மொழி ஆட்சி மொழியா இருக்கணுமா வேண்டாமான்னு டிபேட் ஓட்டு விட்டாங்க. அந்த குழுவை ரெண்டு சமாதானம் ஆகி போச்சு. வேணும்னு இல்லை, உடனே அதுக்கு தலைமை தாங்கினவர் அவர் ஓட்டு போட்டாரு. அதனால ஒரு ஓட்டுல ஜெயிச்சது இந்தி. இல்லைன்னா இந்த பீடை கிடையாது. ஆகையினால ஒரு தப்பி தவறி வந்து சேர்ந்தது. ரைட். இது அப்ப திரும்ப நம்ம இருக்கிறோம், நம்ம இருக்கிறோம் சொன்னா ஒரு மொழியில் இருக்கிற நம்ம ஊர்ல எல்லா மொழியும் படிப்பவங்க இருக்கான், பன்மொழி புலமைகள். ஆனால் இந்த மொழியை படித்தால் தோஷம் திருப்பி வருது, திரும்பி வருது. இங்கிலீஷ் படித்தா ரைட்டா போறான், ஹிந்தி படித்தா டவுன்ல போயிடும். என்ன சொல்றாங்க? என்னதான் ஹிந்தி படிங்க, அதனால நம்ம அந்த மாதிரி பேச முடியாது. எனக்கு ஒரு தெரிஞ்சு பேச தெரியும், அவங்க மாதிரி பேச முடியாது. அவ்வளவுதான் பேசலாம், ஆனால் அவங்க பேச முடியாது. அதனால என்ன சொன்னோம் ஆரம்பத்திலே, ஹிந்தி மொழி கொஞ்சம் அது வந்ததுன்னா ஒண்ணு விஷயம், வீட்டுல மனைவியோட ஒருத்தன் இருக்கான், குழந்தை குட்டி இருக்கு, ஒரு சரக்கு தள்ளி தான் வச்சுக்கோ, தள்ளி தான் ரெண்டாவது கொண்டாட்டி ஏதோ கூட்டம் தான் வச்சுக்கோ, இவங்களுக்கு அந்த சரக்கு தழுக போயிடும். அதுக்குதான் பிக் பண்றான். அந்த மாதிரி என்ன பண்ணா நம்ம தலையில கட்ட பார்த்தான். அவங்க என்ன சொன்னா முடியாதுன்னு. அப்ப அண்ணா இருந்தார், வேகமாக எதிர்த்தார். அப்போ ஒரு இன்றைக்கு இருப்பதை போல ஒரு மும்முனை போராட்டம் என்னைக்கு அந்த காலத்தில் நடந்தது. ராஜாஜி இருக்கும்போது மும்முனை போராட்டம் எதுக்காக நடந்தது? இந்திய எதிர்த்து ஒண்ணு, தேவிகரம் புல்மேடு சேலம் ரெண்டு, ராஜாஜி குலக்கல்வி கொண்டாந்தார். இந்த மூணு எதிர்த்து ஒரு போராட்டம், மும்முனை போராட்டம் நடத்தினார்கள். அதெல்லாம் எல்லாம் சேலம் ஜெயிலுக்கு போனாங்க. அது மாதிரி இப்ப ஒரு மும்முனை போராட்டம் என்ன? இந்தி பிரிக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு மத்திய மாநில சர்க்காருக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது ரெண்டு, மூணாவது அதாவது இந்த சென்சஸ் பிரகாரம் எம்பி தேர்வு பிரிக்கிறது. இந்த மூணுக்கும் ஆக மும்முனை போராட்டத்தை அண்ணா காலத்தில் நடத்துவர் அண்ணா, நம்முடைய காலத்தில் நடத்துகிறவர் தளபதி mk stalin. அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா? அண்ணா பெரிய ஆளு, பெரிய ஜீனியஸ், அதனால முடியல, அப்படி பேசி பேசி பார்ப்போம். அதாவது இந்திய கொண்டாந்து விடுவானுங்க. நம்ம யாரெல்லாம் விடுறோம்னா சும்மா விட்டுறோம். இந்த திரு இந்த திருவாரூர் திருவாரூர் யோசிச்சுடுவான். அந்த மாதிரி செருப்பால் அடிக்கிறோம்னா சாரி எப்படிதான் அந்த மாதிரி அவன் எங்க திணிப்பான், என்னடா நான் அதெல்லாம் கிடையாது. இப்படியே பண்ண அவனுக்கு அவங்க அண்ணா இருந்ததும் ஒரு பெரிய பானத்து, ஆஹா எவ்வளவு பெரிய ஜீனியஸ் அண்ணா. அதுக்கப்புறம் கருணாநிதி அவர் மாதிரி படிச்சிருந்தவ எஸ்எல்சி இதுவா பார்க்கணும் இந்தி திணிக்க ஆரம்பிச்சான். அவரை விட இவர் வேகமா இருந்தார், அதனால திணிக்க முடியல. கலைஞர் இருந்த உடனே பார்த்தா கலைஞர் அவரு பெரிய ஆளு, பெரிய அது அறிஞர்னு சொல்றாங்க. இப்ப அவங்க பையன் சோட்டா பாய் இப்ப திணிக்கணும்னு பார்த்தா இது யாருக்கு பிறந்தவன்? கலைஞர் கருணாநிதிக்கு பிறந்த மகன். அவரை விட வேகம், அவரை விட வேகம். நீங்க ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்கல? இதுவரையில் திமுகவில் எந்த முதலமைச்சரும் எந்த மந்திரியும் சொல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்காரு பார்க்கல. மத்திய மந்திரி பார்த்து நாவடக்கம் தேவை. எதாண்டா சொல்லுவான்? தமிழ் சொல்லுவோம், நாவடக்கம் தேவை. ஆனா நம்மளை காட்டி நிற்கிறான். நார்த் இந்தியா வந்து நம்மளை காட்டு நாகரிகத்தை உச்சி இருக்க நம்ம எதை மேலினால் ஆடை நெய்து வேகத்துக்கும் புத்தகத்துக்கும் சாதகத்துக்கும் அனுப்பியவர். எங்கள் மன்னர்கள் கடல் கடந்து போனவர்கள். வியட்நாம் வரையிலே கொடிப்பட்டவன். நாம் அந்த அகம புறம் அகப்பாடு காட்டி கலிங்கத்தில் பழனி படித்தவர்கள், தொல்காப்பியம் படித்தவர்கள், இலக்கியம் படித்தவர்கள், நாகரிகம் படித்தவர்கள், நீராடுதலே செய்தவர்கள், குடிப்பதில். அப்படிப்பட்ட நம்மளை பார்த்து காட்டு பிராண்டின்றான் ஒரு மொழி. நீ குளிக்காத, நீ குளிக்க மாட்டான். நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது சிபி பேச கதை சொல்லுவாரு. ஒருத்தர் ஒரு மாடை கட்டிட்டான் ஒரு இடத்துல ஆணி அடிச்சு, இந்த மாட்டை போய் எவனா தொட்டுட்டு வாடா, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆயிரம் மாடு போடுறதான்னு ஒருத்தர் போனாங்கன்னா கொஞ்ச நேரம் திரும்பி ஓடி வந்துட்டான். ஏன்னா என்னால முடியாது சார், என்னை விட்டுருக்கோம். ரெண்டு மூணு பேர் போயிட்டு வந்தாரான். அப்போ ஒரு நார்த் இந்தியன் வந்தாரான். அவன் வந்து நீ தொட்டுட்டு வந்தாங்கன்னா இவன் அந்த மாட்டுக்கிட்ட போனா பாரு, மாடு அறுத்துக்கிட்டு ஓடிட்டான். என்னடா விவகாரம்னா அந்த மாடுக்கு புண்ணு வந்து அவ்வளவு நாத்தம், நம்மால அந்த நாத்தத்தை பொறுக்க முடியாது ஓடி வந்துட்டான். இவன் மேல வேற நாத்தம் பொறுக்க முடியாம மாடு வந்து ஓடிட்டான். இதெல்லாம் அந்த காலத்துல அண்ணன் சிபிசி அவர் அவர் கதைகள்லாம். அதனால அப்படிப்பட்டவங்க நீங்க. அதை வந்து நம்மளை பார்த்து காட்டுங்க அப்படின்னு சொல்லுவான். உங்க கிட்ட என்னடா புது இலக்கியம் இருக்கு, என்கிட்ட பத்து பாட்டு எப்படி வைக்கிறது, நீ காட்டு மிராண்டியான அண்ணா சொன்னாரு. உங்ககிட்ட இருக்குது ரெண்டே ரெண்டு புக்கு, ஒண்ணு இந்த ஹிந்தி புக்கு ஒன்று வச்சுருக்கேன், டெலிஃபோன் டைரக்டரி, ரயில்வே கைடு, இது ரெண்டு பேரும் என்ன வச்சிருக்கேன்னு கேட்டாரு. அதனால கேட்ட உடனே நான் பத்திரிகை பார்த்த உடனே பார்த்தேன், படிச்சேன். சபாஷ் தம்பி, சூப்பர் சூப்பர் சீஃப் மினிஸ்டர் எனக்கு தெரியும். நான் அண்ணாவோட மிக நெருக்கமான பணிகிறார் பல இந்திய போராட்டம் எல்லாம் அவர்களிருந்து பரவாயில்லை.
கலைஞரோடு ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் அவர் முடிவு வாழ்ந்தவன் பாபுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியும். அவரிடத்தில் உறிஞ்சி உறிஞ்சி அவருடைய தத்துவங்களை வருகிறவன் பார்த்த உடனே சொல்லுவேன் நான், இது தேரும் தேராது. ஏன்னா அவர்கள் கணக்கு அதெல்லாம், அவர் கணக்கு அதெல்லாம். அப்பேற்பட்ட தலைவர், அவர் மீது ஒரு தலைவர் பார்க்க முடியாது. எவ்வளவு பெரிய தலைவர், ஒரு உதாரணம் உதாரணம் நான் கலைஞரை எவ்வளவு பெரிய தலைவர்னு சொல்றதுக்கு. ஒரு நாள் பழைய நல்லூர்ல சிவன் இருந்தான், ரொம்ப கட்சிக்கார பழைய ஆளு. நானும் நிறைய ஆபீஸுக்கு போனோம் ரெண்டு பேரு. அன்னைக்கு என்ன டல்லா இருந்தார் தலைவர். போகும்போது ஃபோன் பண்ணி அவன் வந்து என்னன்னு கேட்டாரு. பல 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 ஓன அழுதுகிட்டு யாரா இருந்தாலே குறை பண்ணி பார்த்தேன். என்ன ஒரு பொருள் இருந்தார் தலைவர். ஏ பேசுவா, நீ போய் உன்னை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்ட்டாரு. எனக்கு அப்படி சொல்ல மாட்டாரு, என்ன தலைவர் இப்படி சொல்லிட்டாரு. அவன் போயிட்டு அவர்கிட்ட இப்படி உட்கார்ந்தார், என் கூட பேசுற தலைமுறை நான் ரொம்ப திட்டிடணும். நான் அவரை திட்டிருப்பீங்க. ஓ போயா கிண்டல் பண்ணுகிறேன். அவன் இங்க வந்து போய் கூப்பிட்டாரு. அவன் என்னத்துக்கு எங்க போயிருப்பான் கூப்பிட்டான்னு சொல்ல மாட்டேன், செய்ய மாட்டேன். நான் போய் பார்த்தேன், அவங்களுக்கு இருந்தான். சரி அந்த பையன் நீ திட்டினான். ஐயோ நம்ம தலைவர் தான் திட்டினாரு, அடிக்கடி என்ன திட்டினு போகலாம் அவன் கூப்பிட்டு வந்தேன். நண்பர்களே, எப்பேற்பட்ட தலைவன், எத்தனை கிதங்கள் சொல்ற தலைவன் சொன்னாரு. சிவாமணி, நான் என்னமோ கோபத்தில் பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுப்பான்னு கேட்டார். என்னை மன்னிச்சிடுவான்னு கேட்டார். நானும் எழுந்துட்டேன் ஒரு துண்ட நேரத்தில். அதே மாதிரி ஜி ஆர் பாலு கிட்ட கேட்டார். அப்பேற்பட்ட தலைவர். எனவே எனக்கு அந்த நிலை தெரியும். நான் நான் தளபதியோட மந்திரியா இருக்கிறேன் அல்ல. நான் உங்க வீட்டுக்கு அறுபதுல போகும்போது சின்ன பிள்ளை இவ்வளவுதான் இருந்தது. அதுக்கப்புறம் தோளுக்கு வந்து தோழனாகி தலைக்கு மேலே எனக்கு வளர்ந்து இன்னைக்கு தலைவனாக ஏற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவங்க அப்பா இருந்தால் எப்படி ஒவ்வொரு செய்தியையும் உன்னிப்பாக நண்பர்கள் கவனிப்பாரோ அப்படி நான் கவனித்து பார்க்கிறேன். அண்ணாவினுடைய பெருமை வீரும் கவிதை வீரமும் அண்ணாவின் வீரும் சேர்ந்து இன்றைக்கு சிலவராக நம்முடைய தளபதி அவர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
மிகப்பெரிய தலைவர் இந்த இந்தியாவில் நிற்கப் போகிறவர் தளபதி அவர்கள். இன்னைக்கு வலைய வீசத்தோட பார்க்கிறேன். தலைவராக பத்து தரம் டெல்லிக்கு போய் அதுக்கப்புறம் அகில இந்திய தலைவரானார். இவர் ரெண்டு பேரும் தான் போயிருக்கார். ஆனா இந்தியா இவர் பின்னால் சுத்திக்கிறது. இன்னைக்கு அனுப்பிச்சிருக்காரு பல பேர், அந்த மாநிலத்துக்கு போ, இந்த மாநிலத்துக்கு போன்னு எல்லாரும் பார்த்துட்டு வான்னு வலையை வீசிட்டார். திமிங்கலம் இல்லை, வராலே கிடைச்சிடும். அதனால ஒரு நிதானத்தை நிதானி பண்றார் பயங்கரத்தை. இங்க இருக்கிறது அதே நேரத்தில் போனா அது மட்டும் சொல்றான், ஆந்திரா வருவான், ஹிந்திக்கு அவ்வளோ தாண்ட மாட்டான். அடுத்து இருக்கிறவன் எப்படி பிடிக்கிறது? மத்திய சர்க்கார் பணம் கொடுக்கிறது. அடுத்து இருக்கிறவன் என்ன பண்றது? நம்மளை அதுல என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, அந்த எம்பி தேர்தலில் நம்மளை பார்த்து என்ன சொன்னா, நீங்கள் தான் அறிவு உள்ளவர்கள், உங்களுக்கு தெரியாதா தமிழ்நாடு நல்ல நாடு, நீங்கள் ஜனத்தொகை அதிகமாக போச்சு, குழந்தைய பெற்றுக்காதீங்க பெற்றுக்காதீங்க. நம்ம பாருங்களேன், அதுக்கு மேல நாம் இருவர் நமக்கு ஒருவர் பன்னிக்குட்டி போடுற மாதிரி பத்து பேர் இருக்காங்க. ஏன் நாம் இருவர் நமக்கு எது வரலாம், அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு எது ஒருவர். அதுக்கப்புறம் சொல்றான் கல்யாணம் ஆகி ஒரு நாலு வருஷத்துக்கு ஒண்ணும் வேணாம். நேற்று நேற்று ஒரு கல்யாணத்தை சொல்றாங்க, என்ன ஒரு நாலு வருஷத்துக்கு வேணாம். அதே வந்து அவன் தான் இப்போ ஆள் இல்லைன்னு எப்படி குறைக்கிறேன்றானே, இப்போ வேகமா ப்ரொடியூஸ் பண்ணணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம், அதை செய்திருக்கான். ஆகையினால எவை நம்ம நம்ம மாநிலம் மாதிரி தவறான மாநிலம் இருந்தது, அவன் எல்லாம் இழுத்துட்டார். இந்திக்கு பதிலாக இழுத்துக்கிட்டார். மத்திய சர்க்கார் பணம் கொடுக்க மாட்டேன் நல்லா எடுத்துக்கிட்டார். அகில இந்தியாவில் ஒரு பெரிய எதிர்கட்சி தலைவராக உருவாவதற்கான காரணம் அந்த அமெரிக்காவுக்கு. எனக்கு அந்த ராஜதந்திர முறையை நான் பார்க்கிறேன். ஒன்னே ஒண்ணு இப்படியே உட்கார்ந்து அவ்வளவு தூரத்தில் வரணும்னு பேசாம இருக்கியா பார்த்தா ஒண்ணு ரெண்டு ஒண்ணு அவ்வளவு சிங்க் பண்ணினே வருவான் மனுஷன். தலைவர் வர மாட்டாரு. வேலூர் பார்க்கலாம் தானே, தேவராய் வீட்டுல யாரா இருக்கிறாங்க, அந்த கட்சி செத்து போயிட்டாங்க இருக்காரா, பழைய ஆட்களை பூரா கேட்டு வர்றாரு. இவர் நான் சொல்றேன், சில நேரங்களில் போன் வச்சுக்காரு, அதாவது பின்னாடி பேசிக்கணும் விட்டு போயிட்டு நாங்கள் போய் ஏம்பா ஒன்று என்னோட பேசுறோம் அதோட பேசுறேன், எதை பேசுறேன்னு தெரியாதுதான். அதனால ஒரு அதே நேரத்தில் இங்க தமிழ்நாட்டில் நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு பலம் வாய்ந்த எந்த தேர்தலையும் சந்திக்கக்கூடிய ஆற்றல், தைரியம், மெஜாரிட்டி யாருக்கிட்ட இருக்கு? புரியுதா? புரியுதா? எடப்பாடி கிட்ட என்னடான்னு பார்த்தோம், ஒன்னொன்னா போறான், ஒன்னொன்னா போறான், கும்பலா போறான், பிடிச்சிக்குவாங்கன்னு ஒவ்வொன்றா வரான். அது இது இன்னொரு நான் தான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன். மொத்தம் இல்லை பத்து எலெக்ஷன் நான் ஒரு தொகுதியில் நின்னுவேன். எனக்கு எலெக்ஷன் தான் என்னன்னு தெரியுமா? பதினோராவது முறைன்னா கூட என்ன கஷ்டம் தெரியும். ஒவ்வொரு முறையும் தலைப்பிரசவம் தான் தேர்தலில் நிற்கிறவர். அந்த யோகம் அதெல்லாம் இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் ஒண்ணு கூட கொதிக்கு தாங்காது. ஆகையினால இன்றைக்கும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தேர்தல் வரட்டும். அதே நேரத்துல சட்ட ஒழுங்கு சரியா வச்சிருக்கார், அது யாரும் ஒண்ணும் பண்ண முடியல. பணம் கொடுக்க போட்டிருக்கார். இப்ப பட்ஜெட் வருது, அதுக்கும் செலவு பண்ணியிருக்காரு. இவ்வளவும் எப்படி செய்கிறாருன்னு கேட்டா, நான் உள்ளபடியே சொல்றேன், என் என்னை அசைக்க முடியாத எனக்கு மரியாதை தலைவர் மீது, அந்த தலைவரையே கிராஸ் பண்ணிடுவாரோன்னு பயமா இருக்கு. ஏன்னா என் தலைவர் கிடையாது, பயமா இருக்கு. பண்ணுவார், அதை நான் சொல்றேன், என் அனுபவத்தை சொல்றேன். பண்ணுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல போலீஸ் ஃபாரம் படிக்கும் போது எங்க ஊருக்கு கிளைக்கழகத்துல செயலாளராகி கார்டு வாங்கி வச்சிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இதுவரையில் இயக்கத்தில் இருந்திருக்கேன். இந்த இயக்கத்துல எல்லாரும் தெரியும் எனக்கு. அறுபது வருஷமா இருக்கிறவர் பூரா தெரியும். ஒரு ஊருக்கு போனா அவ்வளவு பேரும் கேட்பேன் நான். ஆகையினால என்னுடைய கண் விசாலமாக தான் பார்க்கும். தளபதியினுடைய ஒவ்வொரு அடியும் எப்படி வைக்கிறான்னு பார்க்கிறேன். ஒவ்வொரு அடியும் ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர் வேண்டாம், அடிகளை அளந்து வைக்கிறார். ஸ்டெப்ஸ் ஆர் அடிகளை அளந்து வைக்கக்கூடிய ஆற்றல் மிக்க தலைவர் இவர் இருக்கிற வரை தமிழுக்கு ஆபத்தில்லை, தமிழ்நாட்டுக்கு ஆபத்தில்லை, நாட்டுக்கு ஆபத்தில்லை, உங்களுக்கு ஆபத்தில்லை, எனக்கு ஆபத்தில்லை. செஞ்சாங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.